அம்மாடி, விரைந்து சென்று தண்ணீரை இடுக்கும் இடம் அறிந்து தண்ணீரை கொண்டு வந்துவிட்டு என்னுடைய கணவரோ சௌந்தரவல்லி எப்பொழுது வருவாள் வருவாள் என்று வழிமேல் வெடி வைத்து காத்துக் கொண்டிருப்பார். இப்பொழுதே புறப்படுகிறேன் புறப்படுகிறேன். எங்குதான் இருக்கிறார் என்று தெரியவில்லை. என்னங்க, வருவதற்குள்ளே உறங்கி விட்டீர்களா? அதற்குள்ளே உறக்கம் வந்து விட்டதா? எழுந்திருங்க அத்தா. என் ஆசை மணாலா நமக்கென்று எதிர்காலம் காத்துக்கொண்டு வா வா என்று அழைக்கிறது. எழுந்திருங்க. என்னங்க உறங்கிக் கொண்டே இருக்கிறார். என்னங்க என்னங்க? அத்தா அத்தா அத்தா, என்னங்க? அத்தா! ஐயோ, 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 ஐயோ. ஏ ராஜா, ஏ ராஜா, ஏ ராஜா மணாலா, என் தெய்வமே, மாட்டி விட்டீர்களா அத்தா? மாட்டி விட்டீர்களா? இந்த மண்ணில் மடிந்து விட்டீர்களா அத்தா? ஐயோ, எது நடக்க கூடாது அது நடந்து விட்டது அம்மா, நடந்து விட்டது. இப்படியெல்லாம் நடக்க விடுறான் நினைக்கவில்லையே. நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்து, நான் யார் குடிய கெடுத்து, அலைகடல் துருமை போலானது
ஆனதே
என் ஆனந்த வாழ்வு பறி போனது.
ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அலைகடலின் ஆனது ஆனந்த வாழ்வு பறி போனது.
அலைகடலில் துரும்பை போல் ஆனதே ஆனந்த வாழ்வு பறி போனதே.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டவா, என்ன பாவத்தை செஞ்ச அம்மா? இறைவா இருக்கின்றாய் உலகிலே, இருந்தால் வருவாயோ நேரிலே.
இறைவா இருக்கின்றாய உலகிலே, இருந்தால் வருவாயோனே,
நேரிலே
இருந்தால் வருவாயோனே.
நேரிலே அலைகடலில் துரும்பை போ ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறிபோனதே.
ஐயோ, நான் என்ன பாவத்தை செஞ்சேன்? பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா. பெண்ணாக பிறந்ததுதான் பாவமா, அதனால் நான் அடைந்த சாபமா.
அதனால் எனக்களித்த சாபமா அலைகடலில் துரும்பை போ ஆனதே என் ஆனந்த வாழ்வு பறி போனதே.
அத்தா, என்னங்க? அத்தா, அத்தா, அம்மா, இந்த பாவிக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் அம்மா. நான் படுத்து இருந்த பாருங்க தாயே. திருமணமே வேண்டாம் என்று கன்னியாக வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருந்தேனே, இந்த பாவிடா இன்று முதல் பூவெடுத்து பொட்டெடுத்து பூச மஞ்சளை எடுத்து என் கணவர் கட்டிய தாலியை நான் அறுக்க வேண்டும் என்று வழிவகுத்து விட்டாரே. அத்தா, தண்ணீரை கொடுக்கவில்லை என்று என் மீது உங்களுக்கு கோபமா? எழுந்துருங்க. இந்த பாவி நான் உனக்கு என்னங்க பாவத்தை செஞ்சேன்? நான் உனக்கு என்னங்க துரோகத்தை செஞ்சேன்? என் கணவனை இழந்து நான் எப்படி துடியா துடிக்கின்றேனோ அதே போல் பெண்ணாக பிறந்து வளர்ந்து நாள் ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமாக வாழ்ந்து கோபால் ஐயாவை மணர்ந்து நல்லதொரு முறையில் நல்லதொரு பிள்ளைகளை பெற்றெடுத்த தாயே உண்ணாமலை அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க உன்னுடைய மகள், உன்னுடைய மக, உன் வயிற்றில் பிறந்த பிள்ளைங்க திலகா சுதா, உன்னுடைய மகன் முருகன் செல்வம் முனியம்மா, இவங்க ஐவரும் என்ன சொல்லி ஆடுறாங்க? அம்மா என பெற்ற தாயே, எங்களை விட்டு செல்வதற்கு உனக்கு எப்படி அம்மா மன வந்தது உண்ணாமலை அம்மா? அம்மா நீ தாலி கட்டிய கணவர் கோபால் ஐயா என்னம்மா சொல்லிட்டு போன? இந்த ஒரு வருட காலமா உன்னை பிரிந்து நீ தாலி உன்னை தாலி கட்டிய கணவர் உன்னுடைய பிள்ளைங்க உன்னுடைய சொந்த பந்தங்கள் அனைவரும் என்ன சொல்லி ஆடுறாங்க? நீ பெற்றெடுத்த பிள்ளை உன்னுடைய மகள் திலகா சுதா முடியம்மாள் முருகன் செல்வ என்ன சொல்லி ஆடுறாங்க? அம்மா எங்களை பெற்றெடுத்த தாயே, உன்னை பிரிந்து நாங்க கலங்கி நிற்கிறோமே அம்மா. அம்மா எனக்கு ஆடுக்கு இருந்தீங்கய்யா, எங்களை பெற்றெடுத்த அம்மா உண்ணாமல அம்மா, எனக்கு அம்மா இல்ல அம்மா, எனக்கு பண்டிகையா பண்டிகையா அம்மா, எனக்கு அம்மா இருந்திருந்தா எனக்கு அண்டா சிறு வரும். ஓ என்ன பெற்றெடுத்த அம்மா, எனக்கு அம்மா சிறு அம்மா எனக்கு முன்ன வரும். அம்மா எனக்கு தாய்க்கு இருந்தீங்கய்யா, ஓ எங்க அம்மா விட்டு சேடைகளே அம்மா எனக்கு தாய் இல்ல அம்மா, எனக்கு பண்டிகையா பண்டிகையா அம்மா, எனக்கு தாய் இருந்திருந்தா எங்களை பெற்றெடுத்த உண்ணாமலம்மா, எங்களுக்கு தவள சீரு வரும், எனக்கு தாய் சீரு அம்மா எனக்கு முன்ன வரும் அம்மா. அம்மா தாயே உண்ணாமலம்மா, மக்களை பெற்றெடுத்த மகராசி தாயே, ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுதான் பெரியது என்று உரைப்பார்களே அம்மா. நீ பெற்றெடுத்த மகள்களை பெற்றெடுக்கப்படாத பாடுபட்டு அடையாத துன்பத்தை அடைந்திருப்பாய தாயே. ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் அடைந்து ஓ நீ பெற்றெடுத்த மகள்களை ஐயோ அம்மா ஆண்டவா, எனக்கு பிறக்கக்கூடிய குடும்பங்க எந்த ஒரு நோய் நொடி இல்லாம இருக்க வேண்டும் என்று நினைத்திருப்பாய் அம்மா. அம்மா உன்னுடைய மக முருகன் என்ன சொல்லி ஆடுறாரு அம்மா? எங்களை வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து நல்லதொரு முறையில் எங்களுக்கு திருமணத்தை செய்த தாயே. இனி நாங்க எப்ப உங்க மகத்தை பார்க்க போறோம்? நாங்க பிறந்த மாளிகையில் அவருடைய குரலோசை நாங்க எப்ப கேட்க போறோம்? அம்மா எனக்கு கட்டெரும்புற கையில ஓ எங்களை பெற்றெடுத்த அம்மா, எங்களை வளர்த்த தாயே, எங்களுக்கு கடுதாசி ரெண்டு ஒட்டி வரும். அந்த கடுதாசி பிரிச்சு பார்த்தா எனக்கு கடத்த மனுவி இருக்கும். நான் பிறந்த கோட்டையில இந்த கள்ளிக்கோர அம்மா எனக்கு அதில் இருக்கும். அம்மா உனக்கு கொள்ளி வைத்த மக முருக அம்மா எனக்கு சித்தெரும்புற கையில எனக்கு சீட்டு ரெண்டு அம்மா எனக்கு ஒட்டி வரும். அந்த சீட்டை பிரிச்சு பார்த்தா எனக்கு சேர்ந்த மனைவி இருக்கும். எங்களை வளர்த்த தாயே இந்த செல்லிக்கோர அம்மாவும் மக்களுக்கு அதில் இருக்கும்.
அம்மா, உன்னுடைய இரண்டாவது மகன் செல்வம் என்ன சொல்லி அழுறாரு அம்மா? இனி நாங்க யார் அம்மா அம்மா என்று அழைக்க போறோம் தாயே? அம்மா, எனக்கு கையெல்லாம் கண்ணாடி, நாங்க கர்ண பெத்த அம்மா நகர் ராஜா. அம்மா நீ கை கொடுத்த நாள் முதலோ தாயே உண்ணாமலம்மா, உன் பிள்ளைங்க கண்ணி மன கொலைஞ்சோ, நீ பிறந்த கோட்டையில நீ கற்பூரமா தாயடி நின்று எரிஞ்ச. அம்மா எங்களுக்கு விரல் எல்லாம் கண்ணாடி. அம்மா நாங்க வீரம் பெத்த நகர் ராஜா. அம்மா நீ விரல் கொடுத்த நாள் முதலோ இந்த வள்ளி மடம் கொலைச்சா எங்களை பெற்ற தாயே. நான் பிறந்த சீமையில நீ விளக்கா மணி நின்று எரிஞ்ச. அம்மா உன்னுடைய மகள் முனியம்மா என்ன சொல்லி ஆடுறாங்க தாயே? அம்மா நாங்க பணத்துக்கு நெல்லு வாங்கி நாங்க பாறையில அம்மா நாங்க காட வச்சோம். அந்த பாறை நிழலாகுமா? இன்னைக்கு நாங்க பாக்கிறவங்க இந்த உண்ணாமந்தல எங்களுக்கு தாயாகுமா? அம்மா நாங்க காசுக்கு நெல்லு வாங்கி உண்ணாமலம்மா நாங்க களத்தில அம்மா நாங்க காழ வச்சோம். அந்த கால நிழலாகுமா? நான் பிறந்த கோட்டை எனக்கு கண்டவங்க அம்மா எனக்கு தாயாகுமா? அம்மா தாயே உண்ணாமலை அம்மா, நீ பெற்றெடுத்த செல்வங்கள் திலகா சுதா என்ன சொல்லி அடுறாங்க அம்மா. எங்களை பெற்றெடுத்த தாயே எங்களை பாதியில விட்டுட்டு போனம்மா. ஓ எப்பா சக்கரம்மா, எப்பா சக்கரம்மா. அம்மா உன் உயிர் பிரிய நேரத்துல நீ என்ன நினைச்சாயோ நான் பெற்ற செல்வங்களா உங்க ரெண்டு பேரு நானாதியா விட்டுட்டு போறேன், அனாதையா விட்டுட்டு போறேன். அம்மா உன் மகத்திலங்க என்ன சொல்லி அடுறாங்க அம்மா, என்ன பெற்றெடுத்த தாயே நீ எனக்கு என்னம்மா சொல்லிட்டு போற? இந்த ஒரு ஆண்டு காலமாடா உன்னை பிரிச்சு நான் படுத்து அம்மா. அம்மா எனக்கு குள்ள பசு மாடு ஓ என்னை பெற்றெடுத்த தாயே எனக்கு கொட்டாயில அம்மா எனக்கு கட்டி இருக்கும். அம்மாடி கொடுத்த பொண்ணு நான் வீடு வந்தா எனக்கு கொட்டா நிறைஞ்சிருக்கும். என்னை பெற்றெடுத்த தாயே நீ வச்ச கொய்யா மரம் தாயை எனக்கு பிஞ்சிறங்க. அம்மா உன்னுடைய மகசுதான் என்ன சொல்லி ஆடுறாங்க அம்மா, எனக்கு வெள்ள பசு மாடு. அம்மா உன் சின்ன மகனை கலங்கி நிக்கிறேன் அம்மா. எனக்கு வாசலில அம்மா எனக்கு கட்டி இருக்கும். அம்மா நான் வாழ்ந்த பொண்ணு வீடு வந்தா எனக்கு வாசல் நிறைஞ்சிருக்கும். தாயடி வச்ச வாழ மரம் அம்மா எனக்கு பிஞ்சரங்கம். அம்மா ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவர்களும் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து அந்த பெண்ணாக பிறந்தவளுக்கு கணவன் மாண்டு விட்டா ஆயிருந்தா சிறு வரிசைகள் கொடுத்தாலும் கடைசியா தாய் வீட்டு கோடி என்று எனக்கு கொண்டு வருவார்களே அம்மா. இந்த பாவிக்கு தாய் வீட்டு கோடி கொண்டு வர எனக்கு அண்ணன் தம்பி இல்லையே, என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லையடி அம்மா.
நான் அண்ணன் தம்பி இல்லாத பாவி அடிக்கிறேனம்மா, நான் அக்கா தங்கச்சி இல்லாத பாவி அடிக்கிறேனம்மா. அம்மா, உன்னுடைய மகன் திலகாசுதான் என்ன சொல்லி ஆடுறாங்க? அம்மா எனக்கு செஞ்சுக்கு அந்த எனக்கு செல்லி அம்மா, அம்மா எனக்கு தெப்ப கோலம், நம்ம சேடை எல்லாம் குடிக்க தண்ணி எனக்கு செட்டு மடக்குதடி, எனக்கு ஜவ்வாது வீசுதடி. அம்மா நீ பெற்றெடுத்த மக்கள் திலகாசுதான் குடிக்க தண்ணி எனக்கு சேர குழம்புதம்மா. நீ பிறந்த கோட்டில் இந்த செல்லி மனம் உன் மக்களுக்கு வாடுதம்மா. அம்மா தாயே உண்ணாமலை அம்மா, உன்னை பிரிந்து உன்னுடைய கணவர் கோபால், உன்னுடைய மகன் முருகன், உன்னுடைய மகள் செல்வம், உன்னுடைய மகள் முனியம்மா, உன் வயிற்றில் பிறந்த திலகா சுதா, அவர்களை நீயே தெய்வமாக இருந்து காக்க வேண்டும் தாயே. உன்னை இணைந்து எப்படி உன்னுடைய பிள்ளைகள் வாடுகிறார்களோ அதே போல் நமது உண்ணாமலை கிராமத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்வாங்க வாழ்ந்த ஐயா மாரி ஐயா, நீ பெற்றெடுத்த பிள்ளை வடிவேல், உன்னுடைய மகன் தானிவேல், உன்னுடைய மூன்றாவது மகன் மாணிக்க முத்து, மிக மூவரை என்ன சொல்லி அடுறாங்க. அப்பா எங்களை பெற்ற தந்தையே, இந்த உண்ணாமந்தல் கிராமத்துல நாங்க எப்பொழுது அப்பா உன்னை பார்க்க போறோம்? உன் மகத்தை நாங்க எப்பொழுது பார்க்க போறோம் அப்பா என்று மாரி ஐயா எங்கள் மீது பாசத்தோடு இருப்பாய் ஐயா. உன் சொந்த பந்தம் உடன்படுத்த அண்ணன் தம்பி உன்னுடைய நண்பர்கள் அனைவருமே கலங்கி நிற்கிறார்களே ஐயா. மாரி ஐயா, எனக்கு வாசலுக்கு தோட்டத்துக்கும் நீ பெற்றெடுத்த பிள்ளைங்க வடிவேல், தானிவேல், மாணிக்க முத்து, அவங்க வளர்ந்த ஒரு அப்ப அவங்க மேடியாலோ இன்னைக்கு நாங்க வளர்ந்து கருவடைஞ்சோம். எங்களை பெற்ற அப்பா நாங்க வருத்தத்துக்கு பாவி நகாளாடோ.
அப்பா எனக்கு தோட்டத்துக்கு வாசலுக்கோ மாறி ஐயா நாங்க துளுத்த ஒரு அப்பா நாங்க மேடியாரோ அப்பா நாங்க துளுத்து கருவடைச்சோ மாறி அப்பா எங்க மீது பாசத்தோடு இருப்பாய் அப்பா. எங்க நாடகம் எங்க நடந்தாலும் பிரகாசம் பாக்கணும்னு சொல்லி வருவி அப்பா. நாங்க துயரத்துக்கா பாவி நாங்க ஆளானோ. அப்பா எனக்கு ஐநூறு பச்சை பூரா மாறி ஐயா நீ பெற்றெடுத்த பிள்ளைங்களுக்கு அலைஞ்சி வரும் நம்ம சாலையில அந்த அழகான பச்சை பூரா எனக்கு அண்டை இடம் இல்லாம எனக்கு அழைச்சி திரியுது அப்ப ஒரு அடிப்பச்சு தாவுது. அப்பா எனக்கு முன்னூறு பச்சை பூரா நம்ம முறிஞ்சி வரோம் நம்ம சாலையில சாலையில அந்த முழுமையான பச்சை பூரா இன்னைக்கு முறிய இடம் இல்லாம இன்னைக்கு முறிஞ்சு திரிகிற ஒரு முத்தி மோட்சம் போகுது. அம்மா தாயே உண்ணாமலை அம்மா, நீ பெற்றெடுத்த செல்வங்கள், உன்னுடைய கணவர், உன்னுடைய பிள்ளைங்க, உன்னுடைய மகள்கள், நீ அந்த குடும்பத்தில் தெய்வமாக இருந்து காக்க வேண்டும் தாயே. உன்னுடைய மகள் திலகாசுதான் என்ன சொல்லி அடுறாங்க அம்மா. காத்து தாயே உண்ணாமலை அம்மா, காத்தடித்த நோகமன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீகே அம்மா உண்ணாமலை அம்மா, காத்தடித்த நோகமன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீகே.
கருப்பசாமி கண்ண குத்துன்னு சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடுமின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. ஊரு கண்ணு பட்டுடுமின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத பொண்ண பெத்து கண்ணீரை விட்டீங்க. கையாலாகாத பொண்ண பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு செம்மத்தில ஏ புள்ளைய பொறக்கணும், உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு செம்மத்தில ஏ புள்ளைய பொறக்கணும், உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்து அம்மா உண்ணாமலை அம்மா தாயே, நான் பிறந்த செய்தியத்தான் ஊரு கூட்டி சொன்னீங்க. தாயே திலகம்மா சுதாம்மா, நான் பிறந்த செய்தியத்தான் ஊரு கூட்டி சொன்னீங்க. காதி குத்தினா வலிக்கும்னு கண்ணு ரெண்டு மூடினீங்க. கறி குழம்பு பிடிக்கும்னு கடை வாங்கி செஞ்சீங்க. கறி குழம்பு பிடிக்கும்னு கடை வாங்கி செஞ்சுங்க. கையாளாகாத பொண்ணை பெத்து கண்ணீரை விட்டீங்க. கையாளாகாத பொண்ணை பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு செம்மத்திலே என் புள்ளைய பொறக்கணும், உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு செம்மத்திலே என் புள்ளைய பொறக்கணும், உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா நோகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. அம்மா உண்ணாமலை அம்மா, உன்னை இழந்து உன்னுடைய குழந்தைகள் எப்படி வாடுகிறார்களோ அதே போ நான் வாட வேண்டிய வனதில் வாழ்க்கையை இழந்து, என் கணவரை இழந்து, நான் பூ இழந்து, பொட்டிழந்து, பூசு மஞ்சளை இழந்து நான் அமங்கலியா வாழ வேண்டும் என்று அந்த இறைவன் என் தலையில் எழுதி வைத்து விட்டானே. அத்தான் என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேர் அழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செடித்த முன் சிங்கார முகத்தை இந்த பாவியிடம் காட்டாமல் மறைத்து விட்டீர்களே, இந்த மண்ணில் மடிந்து விட்டீர்களே அத்தான், மடிந்து விட்டீர்களே. எதற்காக இந்த பாவிக்கு இந்த நிலையை கொடுக்க வேண்டும்? ஆண்டவா, நான் ஏன் அழ வேண்டும்? எதற்காக அழ வேண்டும்? நான் அழவே கூடாது. அன்று எனக்கு திருமணம் நடந்த பொழுது நாரத முனிவர் என்னவென்று உரைத்தார்? மகளே, நீ தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைத்தாரே. அப்படி என்றால் அவருடைய வாக்கு பொய்யா? இருக்கக்கூடாது, இருக்கவே கூடாது. இப்பொழுது புறப்படுகிறேன், சுவாமியை சந்திக்கிறேன், என் கணவனோடு வாழ்கிறேன். ஆண்டவா.